Kalyanamalai வழங்கும் நவராத்திரி சிறப்பு பட்டிமன்றம் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா தலைமையில் வாழ்வில் வெற்றி பெற பெரிதும் தேவை உழைப்பு திறனே அதிர்ஷ்ட காற்றே.
எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெறணும்னா என்ன வேணும்?
நான்லாம் 90s கிட்ஸியா, எனக்கெல்லாம் திருமணமே ஒரு பெரிய அதிர்ஷ்ட காற்று தானையா.
அது நடந்ததுனால தான் இந்த மேடை கிடைச்சிருக்கு.
கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காதுன்னு நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காரே.
அப்படின்னு 6 மாசத்துக்கு முன்னால சூப்பர் ஸ்டார் சொன்ன ஃபார்வேர்டை நான் பார்த்தேன், நீங்க பார்க்க விட்டுட்டீங்க. நம்ம உழைப்பால, திறமையால, புத்திசாலித்தனத்தால நாம வெற்றி அடைஞ்சோம்னு சொன்னா அது 10% தான் கண்ணா.
சொன்ன மாதிரி டிவியில் 6ஆம் நம்பர் ராசி அப்படின்ட்டுட்டான். அவன் 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு 6000 ரூபாய் எடுத்துக்கிட்டு 6ஆம் நம்பர் பஸ்ஸில் போய் ரேஸில் 6ஆம் நம்பர் குதிரை பேரில் பணம் கட்டினான். அது 6வதா வந்து நிற்குது. உழைப்புனால ஜெயிக்கிறவங்களை பார்த்து வெற்றியே கமான் கமான்னு கூப்பிடும். அதிர்ஷ்டத்தினால ஜெயிக்கிறவன் குதிரையை பார்த்து தான் கமான் கமான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
ராஜா சார் முதல்லயே பட்டிமன்ற பேச்சாளர் இருந்தாரா? பேச வேண்டிய ஒரு பேச்சாளருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. நடுவர் என்ன செய்வாரு? ஏய் ராஜா, நீ பேசுறியா? சட்டை நல்ல சட்டை வச்சிருக்கியா, வீட்டுக்கு போய் போட்டுட்டு வா. அதற்கு பிறகு அவர் மாபெரும் பேச்சாளராகிவிட்டார். இப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் உங்களை அங்கே கொண்டு போய் நிறுத்தியதே அதுதான் அதிர்ஷ்டம், நம்மை பார்க்கிற பார்வை.
இது இப்படி பாருங்களேன், ஐயாவே எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. ஒருவேளை நான் அன்னைக்கு போய் மேடையில் ஏறி நின்று பெரியோர்களே தாய்மார்களே போயிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன்னா அன்னைக்கு கூட முடிஞ்சிருக்கும்லம்மா. அறிவை பயன்படுத்தி என்ன செய்யணுமோ அதை நோக்கி செய்ய வேண்டும், செல்ல வேண்டும்.
அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு. ஆடிய ஆட்டம் என்ன?
பிரபல பேச்சாளர்கள் பங்கேற்கும் கலகலப்பான நவராத்திரி சிறப்பு பட்டிமன்றம் அக்டோபர் 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை 5 மணிக்கு உங்கள் kalyanamalai யூடியூப் சேனலில் காணத் தவறாதீர்கள்.